ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நானும் சூப்பராக இருக்கேன். பிரசல்ஸில் எப்போ மழை வரும் வெயில் அடிக்கும்னு யாராலையுமே சொல்ல முடியாது. இன்றைக்கி கிளைமேட் வெயில்னு போட்டிருப்பாங்க, பார்த்திங்கன்னா மழை பெய்யும். மழைன்னு போட்டிருப்பாங்க, ஆனால் அன்றைக்கி தான் வெயில் அடிக்கும். ஸோ அதனால் நம்ம எல்லாத்துக்குமே ப்ரிப்பேர்டாக இருக்கணும். இது தமிழ் நியூ இயர்க்காக நாங்கள் மொதல் நாளே கடைக்கு போய் திங்ஸ் வாங்கலான்னு கிளம்பிட்டோம். அப்போ எடுத்த வீடியோ தான். அன்றைக்கி கொஞ்சம் வெயில் இருந்ததுனால ஜாலியாக இருந்துச்சு வாக் பண்ணுறதுக்கு. இந்தியாவில் வெயில் ரொம்ப அதிகமாக இருக்கே அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்ட காலங்கள் போகி இப்போ எப்போ பார்த்தாலும் குளிருதே மழையாக இருக்கேன்னு அழுகுற காலத்துக்கு நான் வந்துட்டேன். இப்போ நாங்கள் ஷாப்பிங் பண்ணிகிட்ருக்கிறது ஒரு இந்தியன் ஷாப்பு. இங்கே ஓரளவுக்கு இந்தியன் வெஜிடபிள்ஸ் எல்லாமே இருக்கும். அது போக இந்தியன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே இருக்கும். நமக்கு தேவையான பொருள் இங்கே தான் கிடைக்கும். அதனால் நாங்கள் மோஸ்ட்லி இங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணுவோம். சோனா மசூரி, அப்புறம் பாயில்டு ரைஸ், பொன்னி ரைஸ் சொல்லுவோம் இல்லையா, அது, உளுந்து, கருப்பு உளுந்து, வெல்லம், சர்க்கரை, நம்ம ஊரில் கிடைக்கிற பாதி ஐட்டங்களை இந்த கடையில் வாங்கிடலாம். ஸோ அதனால் நாங்கள் டேரெக்டாக இங்கே வந்துடுவோம். ரசமலாய் வந்துருந்துச்சு. எனக்கு ரசமலாய் ரொம்ப பிடிக்கும். அதான் என் ஹஸ்பண்ட் வந்து வாங்கவா வாங்கவான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் ஒன்று வாங்கியாச்சு. அது போக நம்ம சந்திரகலான்னு சாப்பிடுவோம் இல்லையா, இது பேர் வந்து குஜியான்னு இங்கே எழுதிருந்துச்சு. இதையும் ஒன்று எடுத்துக்கவான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. சரின்னு 2 ஸ்வீட்டை வாங்கிக்கிட்டோம். இதுதான் அந்த கடை பாருங்கள். வெங்காயம் தக்காளிலாம் லிடில் ஷாப்பிங் போயிட்டோம். இது வேறு ஒரு கடை. அங்கேயும் திங்ஸ் வாங்கிட்டு பில்லிங்காக வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் நல்லாயிருக்கும், அதுக்காக வாங்கிட்டு போக வந்தோம். எல்லாத்தையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பசங்க டியூஷன் போயிருக்காங்க. நானும் என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் ஷாப்பிங்க்கு வந்தோம். நெக்ஸ்ட்டு அவங்க டியூஷன் மிஸ்ஸை போய் பார்க்க போகிறோம். அவங்களுக்கு உடம்பு முடியலன்னு சொன்னாங்க. ஸோ அதனால் அங்கேயும் போய் ஒரு விசிட் பண்ணிடலான்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு போகிறதுக்காக தான் வந்தோம். ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு. அதை தான் சொல்லி நான் சிரிச்சிட்டு இருந்தேன். திங்ஸ் எல்லாம் கொண்டு போய் எங்கள் வீட்டில் வச்சுட்டு மறுபடியும் அவங்க டியூஷன் மிஸ்க்கு வீட்டுக்கு போயிருக்கிறோம். அவங்கள பார்த்துட்டு அப்படியே பசங்களை பிக்கப் பண்ணிட்டு வந்துடலான்னு கிளம்பிட்டோம். இந்த வீட்டில் தான் நாங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு குடியிருந்தோம். என் வீடியோவை ஃபஸ்ட்லேருந்து பார்க்குறீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நாங்கள் பிரசல்ஸ் வந்ததுக்கப்புறமா இந்த வீட்டில் தான் ஸ்டே பண்ணியிருந்தோம். இதே பில்டிங்கில் தான் அவங்களும் இருக்கிறாங்க. அவங்கள பார்த்துட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். நெக்ஸ்ட் டே பார்த்திங்கன்னா சாட்டர்டே அன்னைக்கு தமிழ் சங்கத்தில் tamil new year செலிப்ரேஷன் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதனால் சாட்டர்டே அங்கே கிளம்பி போயிட்டோம். அது தனி வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணிடுறேன். சண்டே பார்த்திங்கன்னா பிரஞ்ச் மாதிரி பண்ணிட்டேன். சாதம், சாம்பார், பருப்பு ரசம், வடை, பாயசம், அப்பளம், பரங்கிக்காய் பொரியல், முட்டைகோஸ் கூட்டு, எண்ணெய் கத்திரிக்காய் ஃப்ரை, அப்புறம் மாங்காய் பச்சடி, இது எல்லாமே பண்ணி வச்சுட்டேன். வேப்பம்பூலாம் இங்கே கிடைக்காது. ஸோ அதனால் நான் ரசத்தில் அதெல்லாம் போடலை. கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் பண்ணியிருந்தேன். அப்புறம் ஈவினிங் பார்த்திங்கன்னா என்னோடய ஃப்ரெண்டும் வீட்டுக்கு சக்கரை பொங்கல், வடையெல்லாம் செஞ்சு எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அவங்க கூடயும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணிகிட்டு இருந்தோம். இது எல்லாம் தான் tamil new இயருக்கு நான் பண்ண ஐட்டங்கள். லேடிஸ் எல்லாருக்குமே செல்ஃப் லவ்ன்றது ரொம்ப முக்கியம். நம்ம வீட்டில் யாருக்காவது birthday வா இருக்கட்டும், இல்லை முக்கியமான நாளாக இருக்கட்டும், ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் ரெடி பண்ணுவோம். ஆனால் நமக்கு ஏதாவது ஒன்றுன்னும் போது நான் மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி நம்மளை கேஷுவலாக மொக்க பண்ணுவாங்க. அப்படி தான் என் birthday அன்னைக்கு என் ஹஸ்பண்ட் வந்து எனக்கு விஷ் பண்ணவே இல்லை. அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருந்துச்சு. அது போக என் பசங்க வந்து விஷ் பண்ணும்போது தான் அவருக்கே இன்றைக்கி என் birthday அப்படின்னு தெரியும். ஸோ நான் அவர்கிட்ட எதையுமே எதிர்பார்க்கல. விஷ் பண்ணலன்றது ஒரு ஹர்ட்டிங்காக இருந்தாலும் பசங்களுக்காக cake பண்ணலான்னு சொல்லிட்டு cake பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அன்றைக்கி ஸ்கூல் இருந்ததுனால அவங்க ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. ஈவினிங் போல் வரும்போது நான் கேக்கெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். இது ஒரு காஃபி cake, ரொம்ப சூப்பராக யம்மியாக இருந்துச்சு. இதனால என் ஹஸ்பண்ட் கிட்ட நான் சரியாக கூட பேசலை. ஆனால் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சுட்டேன். அப்புறம் சாயங்காலம் ஆஃபீஸ் முடிஞ்சதுக்கப்புறமா அவருக்கு ஒரு மாதிரியாக இருந்திருக்கும் போல் இருக்குது. cake வாங்கிட்டு வந்து சர்ப்ரைஸ் பண்ணாங்க. பத்தாவதுக்கு ஒரு செடி வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. அது பார்க்க பொக்கே மாதிரி இருந்துச்சு, ஆனால் அது ஒரு பிளான்ட்டு. ஈவினிங் என் பசங்க கூட விளாட்றதுக்கு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் 2 பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க எல்லாரையும் வச்சுட்டு நான் cake கட் பண்ணிட்டேன்.
Okay, this one's a lot more.
அவங்க birthday க்கு அவங்களே cake பண்ணிக்கிட்டாங்களாம்.
Now all we do, we open this side. No, wait, wait, and then we push it down, push it down.
இருந்தாலும் இம்புட்டு ஆகாது.
Yeah, it's coming.
ஒரு விஷ் கூட பண்ணலை, எனக்கு செல்ஃப் லவ் இருக்குன்னு சொல்லிட்டு நான் ப்ரூவ் பண்ணதுக்காக அவர் என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தார். அவர் வாங்கிட்டு வந்த கேக்கையும் சர்ப்ரைஸாக ஒளிச்சு வச்சுருந்து கொடுத்தாங்க. அந்த பிளான்ட் ஒன்று சொன்னேன் இல்லையா, அதுதான் இது. பசங்க வந்து ஜாலியாக என்ஜாய் பண்ணாங்க. நமக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை வந்து வெளில காட்டிக்காமல் அவங்களுக்காக சாக்ரிஃபைஸ் பண்ணிக்கணும். ஏன்னா அவங்க குழந்தைங்க, நம்மளோட இதெல்லாம் அவங்க மேலே வந்து கண்டிப்பாக திணிக்கக்கூடாது. ஸோ அவங்களுக்காக தான் நான் பண்ணினது. பட் அப்புறம் என் ஹஸ்பண்டும் இன்னொரு cake வாங்கிட்டு வந்து என்னை சமாதானப்படுத்துனதுனால நானும் வந்து ஓகேவா மன்னிச்சு விட்டுட்டேன். இப்போ எல்லோரும் சேர்ந்து cake கட் பண்ண போகிறோம்.
இவங்க ரெண்டு பேரும் என் ஃப்ரெண்டோட பசங்க, சாகத் சமத் அப்படின்னு சொல்லிட்டு பிரதர்ஸு. ரொம்ப நல்ல பசங்க, ரொம்ப மரியாதையாக நடந்துக்குவானுங்க. எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும். ஸோ பசங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுத்துட்டு அப்புறம் தான் என் பசங்களுக்கு நான் கொடுத்தேன். வழக்கம் போல் பாருங்கள், நம்ம பசங்க தான் நம்மளை சந்தோஷப்படுத்துகிறாங்க. என் பையன்தான் எனக்கும் cake ஊட்டி விட்டான். நெக்ஸ்ட்டு பாப்பாவும் வந்துட்டாங்க. எனக்கு நானும் ஊட்டணும் கூட அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மனசு கேட்கல, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாரு என் வீட்டுக்காரர் சொல்லிட்டு நான் அவருக்கு ஃபஸ்ட்டு கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு கட் பண்ணது சீஸ் cake ஸ்ட்ராபெரி ஃப்ளேவரில். நெக்ஸ்ட்டு நான் பண்ண cake காஃபி cake. இதுவுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னு பசங்கள்லாம் சொன்னாங்க. இதுதான் என் birthday அன்னைக்கு எடுத்த வீடியோ. நம்மளை யாராவது மனசு கஷ்டப்படுத்துகிற மாதிரி ஹர்ட் பண்ணாங்கன்னா, யாரை நம்பி நான் பிறந்தேன் போங்கடா போங்கன்னு சொல்லிக்கிட்டு நம்மளை நம்மளே தேத்தி கொண்டு வந்தால் தான் இந்த உலகத்தில் நம்மளால் வாழ முடியும். ஹோப் இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாய்.